வணக்கம். நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி சொல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அது ரொம்ப முக்கியமானதும் கூட. அது என்னன்னா, வடநாட்டுல இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வேலைக்குன்னு வர கூட்டத்துல ரெண்டு வகை உண்டு. ஒண்ணு தொழிலாளர்கள் வர்க்கம். அதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல, சலூன்ல, ஹோட்டல்கள்ல வேலை செய்யற ஏழை தொழிலாளிகள். இவங்க என்னன்னா மிகவும் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, கூலியும் கம்மியா தான் வாங்குறாங்க. அதனாலதான் நம்ம தமிழ்நாட்டு முதலாளிகள் இவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா சீமான் போன போன்ற ஆட்கள் இந்த மாதிரி வடநாட்டுல இருந்து வரவங்களை எதிர்க்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. அது அரசியல் காரணம். அதாவது இந்த மாதிரி வடநாட்டுக்காரங்களா இங்க வந்தா அவங்களுக்கு ஓட்டு உரிமை கிடைச்சா அதற்கப்புறம் பிஜேபிக்கு ஃபேவரா அது ஆயிடும், அவங்க எல்லாம் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்றாரு. ஓகே, ஆனா அது வந்து அரசியல், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை தவிர்த்துட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வர இந்த உழைப்பாளி வர்க்கத்தினால நமக்கு நன்மைகள் தான் உண்டு, தீமைகள் இல்லை. இவங்களை கம்பீட் பண்ணோம், ஏன் நம்ம தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கலாமே அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. நம்ம தொழிலாளர்கள் இந்த அளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்கன்னா, விடுமுறை எதுவும் எடுக்காம ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா, சம்பளமும் நியாயமான முறையில வாங்கினாங்கன்னா நிச்சயமா நம்ம நாட்டு தொழிலாளிகளுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க நம்ம ஆட்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால நம்ம தொழிலாளிகள் தான் திருந்தணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு வகையான ஆட்கள் வடநாட்டுல இருந்து வராங்கன்னுட்டு. இன்னொரு வகையான ஆட்கள் இந்த மாதிரி கடை நடத்துறவங்க, வட்டி கடை, மெயினா வட்டி கடைக்கு தான் வந்தவங்க. இப்ப பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் கடை, ஹார்ட்வேர்ஸ், மளிகை கடை, ஃபார்மசி, இந்த மாதிரி நிறைய கடைகளை இவங்க கபலீகரம் பண்ணிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நாடார் கடை, செட்டியார் கடை, மளிகை கடைலாம் கிடையாது. எல்லாருமே இந்த சேட்டு கடைங்க தான். இவனுங்க ரொம்ப மோசமான ஆட்கள். இவனுங்க வந்தாலும் தான் அரசியல்ல ஆபத்து இருக்கு, சீமான் சொல்ற மாதிரி. ஆனா சீமான் இந்த தொழிலாளிகளை தான் டார்கெட் பண்றாரே தவிர இந்த வசதி படைத்த இந்த சேட்டுங்களை அவர் டார்கெட் பண்ண மாதிரியே தெரியல. இவங்க தான் ரொம்ப காலமா இங்க ஊடுருவி பரவிட்டாங்க. இவங்க ரொம்ப பிசினாரிங்க. அதாவது வெட்டின விரலுக்கு சுண்ணாம்பு கூட வைக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருன்னா இந்த சேட்டு பயலுங்க தான். எனக்கு பர்சனலாவே இந்த சேடுங்க கிட்ட பழக்கம் உண்டு. எனக்கு சில சேடு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி தான், அவங்க வீட்டுக்குள்ளேயே நம்மளை சேர்க்க மாட்டாங்க.
அதனால நாங்க சரி அந்த வயசுல டீனேஜ்ல அந்த வயசுல அதெல்லாம் பெருசா யோசிக்கல, சரி பழகுறானா பழகலாம் அப்படின்ட்டு பழகிட்டு இருந்தோம். ஆனா அவனுடைய சில நடவடிக்கைகளை பார்த்த பிறகு எனக்கு அவனுங்க மேல ஒரு பெரிய வெறுப்பே வந்துடுச்சு. அது என்னன்னா, உதவியே செய்ய மாட்டானுங்க. நம்ம ஏதாவது ஒரு கஷ்டம் போய் நின்றா நம்ம ஆட்கள் கராரா நடந்துப்பாங்க. நண்பர்களாக இருந்தா கூட எவ்வளவுதான் க்ளோஸா இருந்தாலும் அந்த இருபது முப்பது இடத்துல கையெழுத்து வாங்கிக்கிட்டு ஸ்டாம்ப் பேப்பர்ல அதுக்கப்புறம் தான் கடன் கூட கொடுப்பாங்க. சரி, அது கூட போகட்டும். இன்னொன்னு நான் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு சேட்டு ஃப்ரெண்டு கிட்ட என்ன பார்த்தேன்னா, நம்ம ஆட்கள் நடத்துற இந்த விசேஷங்களுக்கு வரும்போது அவன் வீட்டுல நிறைய பொருட்கள் அவங்களுக்கு அவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வந்திருக்கிறோம் இல்லையா, அந்த கிஃப்ட் எல்லாம் அதுவோ இல்லை அவங்க வாங்கி அதை பயன்படாத படி வச்சிருந்த பொருட்களையோ ரீபேக் பண்ணி அதை தான் கிஃப்டா கொடுப்பான். இதை நான் பார்த்துருக்கேன். இதை விட மோசமா என்னை பாதிச்ச ஒரு சம்பவம் என்னன்னா, கொரோனா டைம்ல எங்க அண்ணனுக்கு கொரோனா எஃபெக்ட் ஆகி அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தோம். அப்போ ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவாச்சு. அப்போ எங்ககிட்ட இருந்த பணமெல்லாம் செலவாயிட்டு இருந்தது. எங்களால் சமாளிக்க முடியாத பட்சத்துல நான் இம்பேக்ட் குரு மூலமா ஃபண்ட் ரைஸ் பண்ணேன். அப்போ நிறைய நண்பர்கள், மூஞ்சி முகம் தெரியாதவர்கள்லாம் அதுல வந்து பணத்தை போட்டாங்க. இந்த சேட்டு நண்பன் கிட்ட நான் பேசும்போது, நீ ஏதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கியான்னு கேட்கும்போது, ஆ நான் முடிச்சிட்டேன்ப்பா, நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்ஸ் ஃபுல்லா ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நாங்க வந்த பணத்தை எல்லாம் யார் யாரெல்லாம் பண்ணிருக்குதுன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம் இம்பேக்ட் குரு மூலமா. அதுல பார்த்தா அவர் பேரே இல்லை. அப்போ நான் திருப்பி அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், இல்லை நான் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு, அதாவது திடமா சொல்றாரு. அப்புறம் நான் திருப்பி போய் ரீசெக் பண்றேன், அப்படி ஒரு பணமே இல்லை. மற்றவங்க எல்லார் பணமும் வந்தவங்க போட்டவங்க பணம் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, அந்த லிஸ்ட்ல அக்கௌண்ட் பர்ஃபெக்டா இருக்கு. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், இவன் போடாமையே நான் போட்டுட்டேன்னு சொல்லியிருக்கிறான். எவ்வளவு பெரிய அயோக்கியதனம் பாருங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கே இவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தை, அயோக்கியதனத்தை பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறம் நான் ஃபோனை போட்டு நல்லா திட்டிட்டு அதோட அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை தலைமுழுகிட்டேன். பாத்தீங்களா எவ்வளவு மோசமா இருக்காங்க நம்ம ஊர்ல. வந்து நம்ம ஜனங்க மூலமா பிழைக்கிற இந்த சேட்டு கம்முனாட்டிங்க, நாயகன்லயே சொல்லிட்டாரு ஆண்டவர் சேட்டு கம்முனாட்டிங்கன்னுட்டு. ஸோ அந்த சேட்டு கம்முனாட்டிங்க நமக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க. இது ஏன்? இது வந்து நட்புக்குள்ள. இப்போ ஒரு கடைகள்லாம் நடத்துறாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் ஏதாவது ஒரு ஃபண்டு கேட்டு பாருங்க, ஏதாவது டொனேஷன் கேட்டு பாருங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் அது ரொம்ப ஒரு கேவலமான ஒரு தொகையாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கும் நம்ம மக்களுக்கும் நம்ம சமூகத்துக்கும் எதுவுமே செய்யாத இவங்க கிட்ட தான் நாம போய் எல்லா அரிசி பருப்பு வாங்கணுன்னாலும், எலக்ட்ரிக்கல் சாமான்கள் வாங்கணுன்னாலும், மெடிக்கல் ஷாப்னாலும் இவங்க கிட்ட தான் போகிறோம். அதனால இனி இவங்களை வந்து ஒதுக்கணும். Boycott Marwadis. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வச்சிருக்க கடைங்களுக்கு போங்க, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. அவங்க தான் நாளைக்கு உங்களுக்கு ஒண்ணுன்னா வந்து நிற்பாங்க, பணமும் பண உதவியும் செய்வாங்க. எல்லா விதத்துலையும் சமூகத்துக்கு அவங்க உதவியா இருப்பாங்க. இவன்க இல்லை, இவங்க வந்து இவன்க ஆட்கள் ஆட்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வாங்க. புரிஞ்சுக்கங்க, விழிச்சுக்கங்க. ஸோ மார்வாடிஸ் எல்லாமே அப்படிதானான்னா இல்லைங்க, எல்லாத்துலேயுமே எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அதனால அதுலேயும் நல்லவங்க இருக்காங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் இப்படித்தான் இருக்காங்க.